வணக்கம். இன்றைக்கி ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பக்கம் உப்புபள்ளம் ஏரியா இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். இந்த ஏரியாவில் நமக்கு பத்தாவது சைட்டு. போர் ஆழம் நானூற்றி அறுபது அடி போர்வெல், முந்நூற்றி ஐம்பது அடி இறக்க போகிறோம். யூபிவிசி பைப்பு தான், ஒன்றரை இன்ச் டெலிவரி, மூவாயிரம் what BLDC மோட்டார், நூற்றி தொண்ணூறு மீட்ரு ஹெட்டு. ஏன்னா ஃப்யூச்சரில் எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி, ஏன்னா ஒரு பாயிண்ட் தான் கட்டாயிருக்கு உங்களுக்கு. நூற்றி எண்பது டு இரநூத்தி பத்துக்குள்ளே அந்த மட்டம் நல்லா வந்திருக்கு. கீழே இன்னும் ஐநூற்றறுபது அறநூறுக்கு மேலே இன்னும் ரெண்டு மோட்டர் இருக்குது. அதனால் ஃப்யூச்சரில் எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மோட்டர் கேட்டாங்க கொண்டு வந்தாச்சு. பேனல் டெஸ்டிங்காக கீழே வச்சுருக்கோம். மோட்டார் எரெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தண்ணி எப்படி பம்ப் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வெயிலில் ரொம்ப டல் கிளைமேட்டு. பேனசோனிக் ஏங்கர் டாப்கான் அறுநூற்றி முப்பத்தெட்டு வாட்டில் எட்டு பேனல் சீரியல் கனெக்ஷனு. போன சாட்டர்டே இது பக்கத்தில் தான் இன்னொரு சைட் பண்ணோம். அதுக்கு முன்னாடி அங்கேயே பண்ணிது. இது பத்தாவது சைட் நமக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இங்கே பண்ணிகிட்ருக்கோம் பிஎல்டிசி. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸ்ட்ரக்சர் ஒரு குழி தோண்டி இருக்கும். மண் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. ஈரமண், கல் எதுவும் வரல. ஃபாரஸ்ட் ஏரியாவாக இருந்தாலும் இந்த பக்கம் ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டு. உள்ளே வழி வரத்துக்கு ரொம்ப ரிஸ்க்கான ஏரியா. ஜேசிபி விட்டு கிளியர் பண்ணி தான் கொண்டு வந்திருக்காங்க போர் வண்டியும். நாங்களும் அந்த வழியில் தான் வந்தோம். வண்டி கொண்டு வந்து சேர்த்து ஃபுல்லாக இங்கே வந்து மல்லிகைப்பூ தான் சாகுபடி பண்ணிகிட்ருக்காங்க. இவங்களும் மல்லிகைப்பூ தான் பண்ண போகிறாங்க. ஒரு ஏக்கர் காட்டுக்கு மல்லிகைப்பூ சாகுபடி. மோட்டார் இறக்கியாச்சு. பத்தரை மணி டைமு. வெயில் மீடியமாக இருக்குது. ஆர்ம் செட்டிங் வந்து அந்தளவுக்கு ஏறல. ஒன்றரை இன்ச் டெலிவரி, மீடியமான ப்ரெஷர் போய் ஊற்றிட்டுருக்கு. பேனல் கீழே வச்சுருக்கோம். இப்போ காங்கிரீட் போடுறதுக்காக தண்ணி ரெடி ஆகிடுச்சு. காங்கிரீட் போட்டுட்டு பேனலை மேலே ஏற்றிட்டு தண்ணி எப்படி ப்ரெஷர் வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மணிக்கு அதிகபட்சமாக பன்னெண்டாயிரம் லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். இந்த மோட்டார்லேருந்து அதிகபட்சமாக ஒரு அறுநூற்றம்பது அடி வரைக்கும் இறக்கலாம். அந்த பம்பு புது மாடலு. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஒன்றரை மணி டைம் இப்போது. ரெண்டு அடியாலும் குழி தோண்டி காங்கிரீட் பண்ணியாச்சு. மண் வந்து ஃபாரஸ்ட் ஏரியா இருந்தாலும் சூப்பராக இருந்தது. கல் எதுவுமே கிடையாது. நல்ல நைஸ் மண். ஸ்ட்ரக்சர் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி பேனல் ஃபிட் பண்ணியாச்சு. புஷ் அடித்து பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே பக்காவாக பண்ணியாச்சு. டேக்லாம் போட்டோம். மோட்டார் ஆன் பண்ணியாச்சு. தண்ணி ஓடிட்டுருக்கு. மோட்டர் மூவாயிரம் what BLDC, head நூற்றி தொண்ணூறு மீட்ரு. வாட்டர் வந்து பன்னெண்டாயிரம் லிட்டர் பர் ஹவர் மணிக்கு மேக்ஸிமம். அதுக்கு மேலே வர வாய்ப்பு இல்லை. முந்நூற்றி இருபத்தாறு வோல்ட் வருது. டல் கிளைமேட்டு. ஆர்பிஎம் மூவாயிரத்தி இரநூறு, ஏழு புள்ளி ரெண்டு ஆம்ஸில் மோட்டார் ரன் ஆகிட்டுருக்கு. வாட்ஸ் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றொம்போது. எம்சி பிரேக்கர். தண்ணியோட ப்ரெஷர் வெயில் இப்போ தான் லைட்டாக வருது. ஏழு ஆம்ஸ் போயிட்டுருக்கு. இவங்க ட்ரிப்ளிகேஷன் போட்டு குண்டுமல்லி சாகுபடி பண்ண போகிறாங்க. ஏன்னா ஃபுல்லாகவே இங்கே குண்டுமல்லி தான், மல்லிப்பூ தான். இவங்களும் மல்லி தான் வைக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கான அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரரூவா டிரான்ஸ்போர்ட்டோட சேர்த்து கம்ப்ளீட்டாக எல்லாமே நம்மளே பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு மூட்டை சிமெண்ட்டு, ஜல்லி மணல் மட்டும் அவங்க கொடுத்தாங்க. மற்றது எல்லாமே கொண்டு வந்து பைப் யூபிவிசி பைப்புன்றதால அமௌண்ட்டு கூட வருது. அதே ஹெச்டிபி பைப்பை போட்டிருந்தோம் அப்படின்னா அமௌண்ட்டு கம்மியாக இருக்கும். ஒரு பத்து டு பதினஞ்சாயிரரூவா கம்மியாகும். ஒரு ரெண்டு இருபத்தஞ்சி ரெண்டு முப்பது கம்ப்ளீட் பண்ணியிருக்கலாம்.
முந்நூற்றி ஐம்பது அடியில் மோட்டார் நிப்பாட்டியிருக்கோம். நான் நூற்றி எண்பது அடியில் தண்ணி வந்திருக்கு ஃபஸ்ட்டு மட்டும் லைட்டாக. அதுக்கப்புறம் இரநூத்தி பத்தில் நல்ல ப்ரெஷர் வந்திருக்கு. இந்த ஒரு வயல் மட்டும்தான். பக்கமே காடு, மயில், மான், முயல் நிறையா இருக்குது இந்த ஏரியாவில். ஃபென்சிங் போட்டு தான் செடி நடணும் அப்படின்னு இருக்காங்க. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.